الله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனுடைய வாழ்வை மிகப்பெரிய ஒரு பாக்கியமான வாழ்வாக அல்லாஹ் படைத்திருக்கிறார். மனிதனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய நசீப் மிகப்பெரிய அற்புதமான நசீப். ஆனால் மனிதன் இந்த உலகனுடைய ஆசாபாசங்களிலே தன்னை மூழ்கடித்து அந்த வாழ்க்கையை அற்பமானதாக ஆக்கி விடுகிறார். அற்புதமான வாழ்க்கை மனுஷனுக்கு கிடைச்சது, ஆனால் அதை என்ன செஞ்சிடறான்? அற்பமானதாக ஆக்கிடுறான். கவனிங்க, எப்படி ஆக்கிறான்னு பாருங்க. இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நாகரிக காலகட்டத்தில் பொய் இல்லாத வாழ்க்கை இல்லை. வாயை திறந்தா என்னங்க பொய், வாயை திறந்தா பொய். எல்லாம் சின்னவங்கள்ட்ட இருந்து பெரியவங்கள்ட்ட இருந்து தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்து தெரியாதவங்கள்ட்ட இருந்து படிச்சவங்கள்ட்ட இருந்து படிக்காதவங்கள்ட்ட இருந்து எல்லாம் தீன தெரிஞ்சவங்களுடைய வாயில கூட பொய் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு பொய் பேசுறது நாகரிகங்க. பொய் பேசலைன்னா பொழைக்க தெரியாதவன் அர்த்தம். பொய் பேச தெரியலன்னா பொழைக்க, அவனுக்கு பேர் என்ன? பழமைவாதி. பொய் பேச தெரிஞ்சவன் அவன் பெரிய நாகரிகவாதி. அவரு தான் இன்னைக்கு இந்த நீரோட்டத்துல கலந்துருக்காராம். பொய் பேச அவன் வாழவே அவசியம் இல்லையே. ஏன்னா பொய் பேசி வாழ்றதுக்கு என்ன இருக்குது? பிச்சை எடுத்து வாழ்ந்துடலாமே. அது அது அப்படிப்பட்ட வாழ்க்கை எதுக்கு பொய் பேசுற வாழ்க்கை? பொய் பேசுறதுக்கு தான் அல்ல அந்த பல்ல கொடுத்தானா, நாக்க கொடுத்தானா, உன்னை மனுஷனா படைச்சானா பொய் பேசுறதுக்கு? பொய் பேசுறதுக்கு மனிதனா பிறக்கணும்னு அவசியம் இல்லையங்க. அவருடைய படைப்பினுடைய அற்புதம் எவ்வளவு பெரிய அற்புதம் அது பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்களுக்கு என்ன நேர்ந்தது? ஈசல்கள் விட்டில் பூச்சல்களை போல விளக்குகளை போய் தன்னை மாய்த்துக் கொள்வது போல தங்களுடைய வாழ்க்கையிலே பொய்களை அவர்கள் பேசி தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்கிறார்கள். விட்டில் பூச்சி பார்த்தீங்களா? லைட்டு போட்ட உடனே போய் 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 மோதி மோதி முதல்ல ரெக்க விழுகும், அதுக்கப்புறம் தான் விழுந்துரும். அது மாதிரி இவன் காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு பெட்டுக்கு போகிற வரையும் பெட்டில் போய் ஆயிரம் போய் சொல்கிறான், அது வேற. பெட்டுக்கு போகிறவன் நமக்கு தெரியறதை மட்டும் பேசுவோம். பெட்டில் பேசுகிற போய் நமக்கு என்ன தெரியும்?
எவ்வளவு பொய் பேசுறாங்கிறீங்க வாயை திறந்ததுல இருந்து. எண்ணில் அவன் தலைமுடிய எண்ணிலாம் பொய் எண்ண முடியாதுங்க. அவ்வளவு வாயை திறந்தா பொய். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்களுக்கு இந்த பொய் என்பது ஹராமாக்கப்பட்டிருக்குது. ஹராம், ஹராமுங்க. நமக்கு வட்டி தான் ஹராமா தெரியுது, விபச்சாரம் தான் ஹராமா தெரியுது, கொள்ளை அடிக்கிறது ஹராமா தெரியுது, பொய் பேசுறது லேசா தெரியுது. பொய் ஹராமுங்க, பொய் ஹராம், பொய் ஹராம், தடுக்கப்பட்ட ஒன்று. ஆனா பாருங்க, ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதனுடைய வாழ்க்கையில எப்படி சொல்லி கொடுத்தாரு பாருங்க. கணவன் அந்த மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி சில வார்த்தைகளை கூட்டி சொல்லலாம். இது ஆகமாக்கப்பட்டிருக்குது. நான் இது பெட்ல போய் பேசலாம்னு சொல்றீங்களா? உங்க பெட் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. கணவன் ஹதீஸ்ல வருது, கணவன் மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி என்ன செய்யலாம், சில வார்த்தைகளை என்ன செய்யலாம். அதுக்கான போனதுல இருந்து இரவு விடிய வரைக்கும் பொய்யே பேசிக்கணும்னு அவசியம் இல்லை. மனைவியை திருப்திப்படுத்துவதற்கு என்ன செய்யலாங்க, சொல்லலாம். லேசா பயன்படுத்திக்கலான் இருக்குது, அவ்வளவுதான். பேசணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாவது, போர்க்களத்துல போய் பேசலாம். போர்னாவே தந்திரம் தாங்க, அது ஒரு ஏமாற்று வேலை தானே. எனவே போர்க்களத்துல போய் என்ன செய்யலாம், பொய் பேசலாம், சொல்லலாம். போர்க்களத்துல போய் நான் கோழை என்ன சொல்ல முடியும்? கோழையாக இருந்தாலும் கூட என்ன செய்யணும், என் வீரம் என்ன உனக்கு தெரியுமா, நான் எடுத்தால் என்ன ஆகும் அப்படின்னு பேசலாம், பேசலாம். சிலர் சொல்றாங்க, இது பேசுறதுக்கு உனக்கு போர்க்களத்துல அனுமதி உண்டு, சும்மா போய் சவடால விட்டுக்கிட்டு இருக்க கூடாது. போர்க்களத்துல என்ன செய்யலாம், ஆனா உன்னிடத்துல ஆயுதமே இல்லை என்றாலும் மோதிப்பார், என் அஞ்சு விரல்களுக்கு ஐவர்களுடைய குரல்களை நசுக்கப்பட்டு விடும் சூளுரைக்கலாம். இது போர்க்களத்துல இந்த பொய் வாசகங்களை பயன்படுத்துவது. மூணாவது, மூன்றே மூன்று இடம் தாங்க பொய் பேசுவதற்கு அனுமதிக்கப்பட்ட இடம். மூணாவது, இரண்டு பேர்த்தை சேர்த்தி வைக்கிறதுக்காக வேண்டி, ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் சண்டை, கணவன் மனைவியோ மகன் பிள்ளையோ, இப்படிப்பட்ட சண்டைக்கு மத்தியில பிணக்குகள் ஏற்பட்டு விட்டிருக்கக்கூடிய இடத்துல அவர்களை இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி என்ன செய்யலாம், அந்த இடத்துல கொஞ்சம் வார்த்தைகளை நீங்கள் கையாண்டு கொள்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குது. தம்பி, நான் போய் பேசினேன் உன் மனைவிட்ட, ஆனா நீங்க என்னமோ ஆறு வருஷமா பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா போய் உங்க பேரை சொன்னேன், கண்ணுல இருந்து தண்ணி வந்துருச்சுங்க. யாருக்கு? யாருக்கு? உங்களை தான் கேட்கிறேன். ஏன் நீங்க ஏன் கவலையா உட்காந்துருக்கீங்க? அந்த மனைவிக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு போய் பேச போற நேரத்துல இதை இப்ப சொல்லலாம். அவ மனைவியினுடைய கண்ணில் தண்ணியா வந்துச்சு, அவ பேசின பேச்சுல நான் போனேனா இல்லையா, என் கண்ணில் தண்ணி வந்துச்சு அந்த கணவனை பேசின பேச்சு. அதை இங்க சொல்ல முடியுமா? மறுபடியும் சண்டை அதிகமாயிரும். நம்மளால சண்டையை வந்து தீர்த்து வச்சு அவங்களுக்கு இடையில இணக்கத்தை தான் ஏற்படுத்தணும். இவன் உடனே சொல்லுவான், அந்த இதெல்லாம் பயம் அவளுக்கு இருக்குதுங்க, போடா போய் வாழ்டா, போ போ வாழு. இதற்கு என்ன செய்யலாம்? இஸ்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகான வழிமுறையை சொல்லி கொடுக்குறாங்க. பொய்யை எங்க பயன்படுத்தலாங்கிறக்காண்டி சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. இதெல்லாம் பயன் தரும், அழுத்தங்கள் ஏற்படும், அழுத்தம் ஏற்படும், ஒரு பிணங்கி இருந்தது இணங்கும், அடுத்தவனுடைய எதிரி உன்னை பார்த்து பயப்படுவதற்கு பயன்படும், ஒரு மனைவியினுடைய வாழ்க்கையில ஒரு திருப்தி ஏற்படுத்துவதற்கு இது பயன்படும். இதை தவிர மற்ற இடத்துல எல்லாம் வாயை திறந்தா போய் பேசுற என்ன அர்த்தம்? குர்ஆன்ல போய் பேசுறான், ஹதீஸ்ல உட்கார்ந்து போய் பேசிட்டு இருக்கிறான், அவனுக்கு எது சாதகமா இருக்கோ அதை சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கான். உண்மையை சொல்லணுமா இல்லையா? உண்மையை சொல்லணுமா இல்லையாங்க? அவன் கொண்ட கொள்கைக்காக வேண்டி உட்கார்ந்து உண்மையை போய் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிறான். கண்டிக்கத்தக்கது. எனவே பொய்யில்லாத வாழ்க்கை அது ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை. அப்படிப்பட்ட அழகான வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
قل.